புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 91ல இருந்து நீங்க அவங்களோட வாக்கு சதவீதத்தை பாருங்க, எங்கேயுமே தன்னோட 1.5 கோடி அவங்க 2006 2011 தோத்த பிறகு கூட தன்னோட 1 கோடி அந்த வாக்கு குறையல. ஆனா இவரு வாக்கே கிட்டத்தட்ட 53 லட்சம் தான் வச்சிருக்காரு. ரெட்டையில சின்னத்தை கொடுத்தும் கொடியை கொடுத்தும் 2024 7 நாடாளுமன்றம் டெபாசிட் காலி, 4வது இடத்துக்கு தள்ளப்பட்டது. 234 தொகுதியில 8 சட்டமன்றம் தான் வெற்றி பெற முடிஞ்சது. நாளைக்கு 2026 புரட்சி தலைவி அம்மா 96ல எடுத்த 4 சீட்டு தான் எடுக்க முடிஞ்சது. அதை விட படுபாதாளத்துக்கு போயிட்டு வைங்களா, சின்னமும் கொடியும் தன்னாலே முடக்கப்பட்டுரும் சார்.
இப்போ வெற்றி தோல்வி, வாக்கு சரிவு, வாக்கோட நிலை அப்படின்லாம் ஒவ்வொரு தேர்தலுக்கும் மாறுதலுக்கு உட்பட்டது தான். அது நம்ம தமிழக அரசியல் களத்தில் பெரும் தலைவர்கள் கட்டுத்தொகை இழந்த வரலாறுலாம் இங்கே உண்டு தான், நம்ம பார்த்துருக்கோம்.
சரி, அதே மாதிரி அதிமுக கிடையாது சார்.
தொடர்ந்து பேசலாம் கூட. இல்லை, அதனால இந்த ஃபிளக்சுவேஷன்ஸ் வந்து அந்த ஸ்ட்ராட்டஜியை நம்மளால டிக்ளேர் பண்ண முடியுமான்னு தெரியல.
நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அதிமுக பொறுத்த வரைக்கும் எடுத்த எடுப்புல இருந்து அது ராக்கெட் வேகத்துல தான் இருந்திருக்க ஒளியுமே எங்கேயுமே கீழே இறங்கல.
நம்ம பேசலாம், நம்ம பேசலாம்,
அப்படியே கீழே இறங்குனா கூட திரும்பி மீண்டும் மேல எழும்பி தான் வந்திருக்கும். ஆனா இது ஒரேடியா 10 11 தோல்வியும் தோல்வி மேல தோல்வி தானே கட்டிருக்காரு ஒழிய எங்கேயுமே வெற்றி பெறல.
பேசலாம் கோலப்பன். நம்ம.